Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்லா ஸ்பைஸியாக காரசாரமான ரோட் சைடு காளான் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி 250 கிராம் அளவுக்கு காளானை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 1/4 கிலோ அளவுக்கு முட்டைக்கோஸ் அதையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட 5 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். அது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூட இந்த பக்கோடாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே பிசைஞ்சிக்கோங்க. உப்பு சேர்த்து பிசையும் போது மஷ்ரூமும் கோஸும் நல்லா தண்ணி விடும். அந்த தண்ணியே சரியாக போயிடும் நமக்கு பிசைஞ்சு விடும்போது. இந்த மசாலா இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா கலந்து வர மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், நமக்கு தண்ணி எதுவும் சேர்க்காமலே கரெக்டாக பக்கோடா விடுற பதத்துக்கு வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து இது பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்காக ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதுக்கப்புறமா அடுப்பை மீடியமில் வச்சுட்டு சின்ன சின்ன உருண்டையாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசு பெருசாக விட்டிங்கன்னா சீக்கிரமாக வேகாது, நல்லா கிறிஸ்பியாக இருக்காது. அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டியாக விட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு எண்ணெயில் இந்த மாதிரி லைட்டாக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி ஒரு பக்கம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா கலந்து விட்டுக்கோங்க. கம்பி வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா எல்லா இடமும் ஈவனாக ஃப்ரை ஆகிடும். இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதை ஒரு தட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். எல்லாமே அதே மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது ஒன்று ரெண்டாக பிச்சு போட்டுக்கலாம். இப்போ வந்து எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு எடுத்துக்கோங்க. இந்த காளான் பக்கோடா வந்து நீங்கள் ஸ்நாக்ஸை கூட சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் இந்த மாதிரி பிச்சு போட்டுட்டு இப்போ வந்து இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாயை வச்சுட்டு நான் ஏற்கனவே பக்கோடா ஃப்ரை பண்ணி எண்ணெயே சேர்த்துக்கிட்டேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே மீடியம் சைஸில் 2 வெங்காயம் அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதங்க வேண்டாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
பச்சை வாசனை போக நல்லா வதக்கிட்டு இதில் ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கோங்க. அது கூட 1 table spoon green chilli sauce சேர்த்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்காக ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த சாஸ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா வந்து நல்லா கொதிக்கட்டும். அந்த மிளகாத்தூளோட வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதித்து வரட்டும். இது உங்களுக்கு இன்னும் நல்லா ஸ்பைசியாக வேணும் அப்படின்னா கொஞ்சமாக கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பக்கோடா ஃப்ரை பண்ணும்போது எல்லா மசாலாவும் சேர்த்ததுனால நான் இதில் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதில் 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை ஒரு டம்ளர் தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அடுப்பு சிம்மில் வச்சு லைட்டாக கலந்து விடுங்க. இது லைட்டாக கொதித்து வரட்டும். இந்த அளவுக்கு லைட்டாக கொதித்து வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பக்கோடா சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விடுங்க. பக்கோடா சேர்த்த உடனே இது வந்து லைட்டாக அப்படியே திக்காக ஆரம்பிக்கும். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு லைட்டாக கொதிக்க விடுங்க. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரோட் சைடு காளான் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது சர்வ் பண்ணும்போது கொஞ்சமாக வெங்காயமும் அதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லியும் கட் பண்ணி சேர்த்துட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. செம்மையாக இருக்கும் இந்த ரோட் சைடு காளான். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.